இன்னைக்கு நம்ம 5வது ஸ்வராவளி வரிசை பாட போறோம். நம்ம பாடக்கூடிய இசையானது 7 ஸ்வரங்களை அடிப்படையாக கொண்டது. என்னென்ன அப்படின்னா சஜ்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் அப்படின்னு 7 ஸ்வரங்களை அடிப்படையாக கொண்டது. இது வடமொழி சொல். இதுக்கு தமிழ்ல என்ன சொல்வாங்கன்னா குரல், துத்தம், கைக்கிழை, உழை, இழி, விளரி, தாரம் அப்படின்னு தமிழ் பெயரும் இதுக்கு உண்டு. ஏற்கனவே நம்ம 4 ஸ்வராவளி வரிசைகள் போன வகுப்புகள்லாம் பாடியிருக்கோம். அதெல்லாம் பயிற்சி எடுத்துட்டு 5வது ஸ்வராவளி வரிசையை பாடுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பாடின ஸ்வராவளி வரிசைகளை விட 5வது ஸ்வராவளி வரிசை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் முதல்ல சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். சா ரி க மா பா சா ரி. அந்த பா 2 இடங்களுக்கு வரும். அதே மாதிரி மூணாவது ஆவர்த்தனத்துலையும் சா நீ தா பா மா சா நீ, அந்த மா 2 தட்டுக்கு நமக்கு வரும். இப்போ நான் பாடி காமிக்கிறேன். சா ரி க மா பா சா ரி சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா சா நீ சா நீ த ப மா க ரி சா சா ரி க மா ப சா ரி சா ரி க மா ப த நீ சா சா நீ த ப மா சா நீ சா நீ த ப மா க ரி சா. இப்போ நான் ரெண்டாவது காலம் பாடி காமிக்கிறேன். சரி க மா ப சரி சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா சா நீ சா நீ த ப மா க ரி சா சரி க மா ப சரி சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா சா நீ சா நீ த ப மா க ரி சா. மூணாவது காலம் பாடுறேன். சரி க ம ப சரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம சா நி சா நி த ப ம க ரி சா. சரி க ம ப சரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம சா நி சா நி த ப ம க ரி சா. இப்போ இந்த மூணு காலத்தையும் உங்களுக்கு சேர்த்து பாடி காமிக்கிறேன். சரி க ம ப சரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம சா நி சா நி த ப ம க ரி சா. சரி க ம ப சரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம சா நி சா நி த ப ம க ரி சா. சரி க ம ப சரி சரி க ம ப த நி சா சா நி த ப ம சா நி சா நி த ப ம க ரி சா. இப்போ உங்களுக்கு அகாரத்தில் பாடி காமிக்கிறேன். முதல் காலம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இரண்டாவது காலம் ஆ ஆ ஆ ஆ. மூன்றாவது காலம் ஆ ஆ ஆ. இப்போ இந்த மூணு காலத்தையும் சேர்த்து பாடி காமிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ.
நீங்களும் இந்த 5வது ஸ்வராவளி வரிசையை பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்தால் நீங்களும் சிறந்த பாடகராகலாம். அடுத்த வகுப்புல பார்க்கலாமா?